கோட்டையை காலி செய்து கொண்டு போகும் அவசரத்தில் அந்த கடிதத்தை அங்கேயே விட்டுவிட்டு போய்விடுகின்றனர். திட்டமிட்டவாறு வேலப்பனுடன் வெள்ளையர் பீரங்கி படை ஓடாநிலை அருகில் வந்து நின்று பல மணி நேரம் ஆன பிறகும் கூட எதிர்த்தாக்குதல்கள் இல்லாததை கண்டவுடனேயே சூழ்நிலையை புரிந்து கொண்ட வெள்ளையர் படை தளபதிகள் வேலப்பனை மட்டுமே கோட்டைக்குள்ளாக அனுப்பி சோதிக்க முடிவு செய்கின்றனர். அதன்படி வேலப்பனும் உள்ளே சென்று பார்த்து கோட்டையின் உள்ளே காலியாக உள்ளது என்று கூறுகிறார். அதன் பிறகும் மிகுந்த எச்சரிக்கையுடன் பயந்து கொண்டே உள்ளே வந்த தளபதிகள் சுற்றி பார்க்கின்றனர். காலியான கோட்டையில் ஒரு கடிதம் மட்டுமே கிடைக்கிறது. ஏற்கனவே வெள்ளைய தளபதிகள் சந்தேகப்பட்டபடி அது வேலப்பனின் கடிதம் என உறுதி செய்யப்பட்டவுடனே அங்கேயே கோட்டையின் வாசலில் நிறுத்தி வேலப்பனை துப்பாக்கி குண்டுகளால் சரமாரியாக சுட்டி வீழ்த்திவிட்டு அந்த கோபத்திலேயே கோட்டையையும் பீரங்கிகளால் சுக்கு நூறாக்கி விடுகின்றனர். கோட்டையும் மண்மேடாகிறது. இதையெல்லாம் அருகில் மறைவாக இருந்த கருப்பு சேர்வையால் தடுத்து நிறுத்திட முடியாமல் மனதுக்குள்ளேயே குமுறிக்கொண்டு சின்னமலையின் சகோதரர்களுக்கு தகவல் தருகிறான். அதை கேள்விப்பட்ட சின்னமலையும் அவரின் சகோதரர்களும் மிகுந்த வேதனையுடனும் வருத்தத்துடனும் அன்ன ஆகாரமின்றி பல நாட்கள் குமுறுகின்றனர். சின்னமலை சகோதரர்கள் மிகுந்த சோகத்துடன் நாம் செய்த ஒரு சிறு தவறால் உயிர் நண்பனையே இழந்து விட்டோமே என எண்ணி குமுறுகின்ற வேளையில் சின்னமலையின் தங்கை பர்வதம் தனது முதல் மகனை தொட்டிலிட்டு தாலாட்டு பாடுகிறார். அத்துடன் அவர்களின் சோகத்தை போக்கிடும் ஆறுதலான இந்த பாடலை அவர்களுடன் இணைந்து நாமும் கேட்போமா?
ஏ ராசாவே ராசாவே, நீ போனதெங்கே போனதெங்கே, உங்க ரோசாவும் அழுகிறதே, நீயும் வர மாட்டாயோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ.
ஆண்டாண்டுகள் அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை. ஆண்டாண்டுகள் அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை.
நான் என்ன நீ என்ன, நாடாளும் வேந்தன் என்ன, யார் போற்றி ஆவதென்ன, மண்ணை வெல்லும் ஆசை என்ன? கோடான கோடி செல்வம் கொட்டி வைத்து லாபம் என்ன? இறுதியிலே போகும்போது உன்னுடனே வருவதென்ன? ஆறடி மண்ணுக்குள்ளே அடங்கிடும் தேகம்தானே, பாரினில் சேவை செய்து படைத்திடு சரித்திரம்தானே, நீ படைத்திடு சரித்திரம்தானே, படைத்திடு சரித்திரம்தானே. ஆண்டாண்டுகள் அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. வாழ்வென்ன தாழ்வென்ன, வையகத்தில் நிலை என்ன, கொண்டு வந்த பொருளும் என்ன, வீணாக கவலை என்ன? கோடான கோடி செல்வம் கொட்டி வைத்து லாபம் என்ன? இறுதியிலே போகும்போது உன்னுடனே வருவதென்ன? ஆறடி மண்ணுக்குள்ளே அடங்கிடும் தேகம்தானே, பாரினில் சேவை செய்து படைத்திடு சரித்திரம்தானே, நீ படைத்திடு சரித்திரம்தானே, படைத்திடு சரித்திரம்தானே. ஆண்டாண்டுகள் அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை.
ஆண்டாண்டுகள் அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை.